சென்னையில் பெய்து வரும் கனமழை காரணமாக பல்வேறு இடங்களில் சாலைகளில் தண்ணீர் தேங்கி நிற்பதால் பொதுமக்களும் ஊர்தி ஓட்டிகளும் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளனர். டிட்வா புயல் வலுவிழந்த நிலையில் சென்னைக்கு அருகே நிலை கொண்டிருப்பதால் சென்னை முழுவதும் இரண்டாவது நாளாக இன்றும் மழை பெய்த வண்ணம் உள்ளது. இதனால் பொதுமக்களும் அலுவலகங்களுக்கு செல்வோரும் கடும் சிரமத்திற்கு ஆளாகினர். சாலைகளில் மழைநீர் குளம் போல் தேங்கி நிற்பதால் ஊர்தி ஓட்டிகளும் பாதிக்கப்பட்டனர். சென்னை பெரம்பூர் பகுதியில் குடியிருப்பு பகுதிகளில் மழைநீர் தேங்கியுள்ளதால் மக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டுள்ளது.
ஆமாம்மா.
சென்னை வியாசர்பாடி தொடர்வண்டி மேம்பாலத்தின் கீழ் உள்ள சுரங்கப்பாதை முழுவதும் மழைநீர் தேங்கியுள்ளதால் போக்குவரத்து தடை செய்யப்பட்டுள்ளது. இதேபோல் சென்னை மதுரவாயல் அருகே குடியிருப்பு பகுதிகளுக்குள் கழிவுநீருடன் கலந்து மழைநீர் தேங்கியுள்ளதால் மக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டுள்ளது. மதுரவாயல் கோயம்பேடு இடையே சாலையில் முழங்கால் அளவுக்கு மழைநீர் நிற்பதால் ஊர்தி ஓட்டிகள் கடும் சிரமத்துடன் பயணிக்கும் நிலை ஏற்பட்டுள்ளது. இதேபோல் ஆவடி சென்னீர்குப்பம் சாலையிலும் மழைநீருடன் கழிவுநீர் கலந்து ஆறாக பாய்வதால் ஊர்தி ஓட்டிகள் சிரமத்திற்காளாகியுள்ளனர். சென்னையை அடுத்த வேலப்பன் சாவடியில் சாலையில் குளம் போல் தேங்கியிருந்த மழைநீரில் மகிழுந்து ஒன்று சிக்கிக் கொண்டது. இதேபோல் தனியார் நிறுவன பேருந்தும் அதே பகுதியில் மழைநீரில் சிக்கிக் கொண்ட நிலையில் பளுதூக்கும் எந்திரம் வரவழைக்கப்பட்டு பேருந்து மீட்கப்பட்டது. திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரியில் தொடர்வண்டி மேம்பாலத்தின் கீழ் மழைநீர் தேங்கி நிற்பதால் பொதுமக்களும் ஊர்தி ஓட்டிகளும் பெரும் அவதிக்கு ஆளாகியுள்ளனர்.